எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. இதுதான் விகடனுடைய தாரக மந்திரம். இந்த பாதையை எங்களுக்கு வகுத்து கொடுத்தது விகடனின் நிறுவனர் மறைந்த திரு எஸ் எஸ் வாசன் அவர்கள். அவருடைய நினைவு நாள் இன்று.
ஆமா, அந்த நினைவு தினத்தை தான் விகடன் குழுமம் வந்து நிறுவனர் நாளா அனுசரிக்கிறோம். அந்த பத்திரிகை துறையில அவர் பண்ண சாதனைகள் வந்து அளப்பரியது. அது மட்டும் இல்லாம கலைத்துறையில சந்திரலேகா இன்னைய வரையும் இந்தியாவோட பிரம்மாண்ட படைப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே திரு எஸ்.எஸ். வாசன் அவர்கள் தான். அச்சில் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஏஐ, யூடியூப்னு டிஜிட்டல் தளங்கள்லையும் கலக்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே அவர் போட்ட அந்த விதை தான். அந்த விதை தான் இன்னைக்கு ஆலமரமா விரிஞ்சு ஆனந்த விகடன், ஜூனியர் விகடன்னு எல்லா பத்திரிகைகளாகவும் நம்ம வந்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த வீடியோலையும் நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமா,
அவரை இன்னைய தினத்துல நினைவு கூர்றதுங்கிறது ரொம்ப அவசியமான ஒண்ணு. அவரை நினைவு கூர்ந்துட்டு இன்னைக்கு நிறைய செய்திகள் இருக்கு, உள்ள போய் பாத்துடலாமா?
பாத்துருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
Varun, Tamil Nadu அரசு கொண்டு வந்த நில ஒருங்கிணைப்பு சட்டம் அப்படின்ற அந்த மசோதாவுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் கொடுத்திருக்காரு.
ம் ம் ஆமா, எதுக்குமே எல்லாத்தையும் திருப்பி அனுப்புறவரு இதுக்கு மட்டும் ஒப்புதல் கொடுத்திருக்காரு.
இன்னும் ஆச்சரியமா இருக்கு நமக்கு. இதுக்கு மட்டும் கத்துதா அந்த பள்ளி அப்படின்ற மாதிரி. என்ன விஷயம் அப்படின்னு திரும்பி பார்த்தோம்னா, இந்த சட்ட மசோதாவுல தண்ணிக்கு பக்கத்துல இருக்கிற நிலங்கள், இப்போ ஒரு 100 ஹெக்டேருக்குள்ள ஒரு நிலம் வந்து நீங்க ஒரு வளர்ச்சி திட்டத்துக்காக பயன்படுத்துறீங்க, ஒரு உட்கட்டமைப்பு வசதிக்காக பயன்படுத்துறீங்க, ஒரு தொழிற்சாலைக்கு கொடுக்குறீங்க, தனியாராகவும் இருக்கலாம் அரசாகவும் இருக்கலாம்.
ஓகே. ம்.
அதுல நீர்நிலை இருந்துச்சுன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய ஒப்புதல்கள் வாங்க வேண்டியது இருக்கு, அனுமதி வாங்கணும் அப்படின்ட்டு.
ஓகே.
இப்போ இந்த சட்டத்தின்படி நீங்க போனீங்கன்னா அந்த 100 ஹெக்டேருக்குள்ள இருக்கிற அந்த நிலங்கள்ல தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, வளர்ச்சி திட்டம் அப்படின்ற அடிப்படையில கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வழிவகை செஞ்சு தருது இந்த சட்டம்.
ஓ, ரொம்ப ஆபத்தான சட்டம் மாதிரி தான் இருக்கு கேட்கும் போதே.
கண்டிப்பா எக்ஸாம்பிள் நம்ம நியர்பை எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா, பரந்தூர் அந்த விமான நிலையத்துக்கு கடும் எதிர்ப்பு வந்துகிட்டு இருக்கு.
ம்.
நிறைய ஏரி குளங்கள் இருக்கிற ஏரியால வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ இந்த சட்டம் வந்து கொண்டு வந்ததுனால அந்த பரந்தூருக்கான நிலம் கையகப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாயிருது அரசுக்கு. So அப்படிப்பட்ட மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுத்திருக்காரு.
okay. ம்.
எந்த வித கேள்வியும் கேட்கல.
ம்.
மற்றதுக்கெல்லாம் கேட்கிறாருல, ஆன்லைன் சூதாட்டம், நீட்டு, அது இதுன்ட்டு, இதுக்கு எந்த கேள்வியுமே கேட்கல.
ஆமா.
அமைதியா வந்து அவர் வாட்டுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காரு.
ஆமா, திமுக அரசுமே மக்கள் நலன் மக்கள் நலன் பேசிட்டு இப்ப தண்ணீரை வந்து தனியார் கூட எடுத்துக்கலாங்கிற மாதிரி கொடுத்தா அது எப்படி மக்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வியுமே இருக்கு.
கண்டிப்பா இது என்னன்னா, இந்த திமுக ஆதரவு நிலையில இருக்கிற சூழலியல் அமைப்புகளுமே வந்து இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க.
என்ன சொல்றாங்க அவங்கெல்லாம்?
என்னன்னா, இது தண்ணீரை சுரண்டுறதுக்கு தனியாருக்கு அனுமதி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு பார்க்கப்படுது. அது மட்டும் கிடையாது, மக்கள் எந்தெந்த திட்டங்கள்லாம் எதிர்க்கிறாங்களோ அதுல வந்து இருக்கிற தடைகளை ஈஸியாக்கி உடைச்சு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பா இந்த சட்டத்தை இனி தமிழ்நாடு அரசு பயன்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் கண்டனத்தையும் வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க.
ம். ஓகே, அப்ப கார்பரேட் முதலாளிகளுக்கு இந்த சட்டம் வந்து ரொம்ப பயன்படும் அப்படிங்கிறதான் தெரியுது.
ஆமா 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 ஆமா
ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தது கூட சுந்தர்ராஜன் இருக்கார்ல, பூவுலகின் நண்பர்கள் சுந்தர்ராஜன் கூட அதுதான் சொல்றாரு, அதானிக்கு இந்த சட்டம் வந்து ஈஸியா இருக்குங்கிறதுனாலதான் ஒப்புதல் கொடுத்திருக்காருன்ட்டு.
ஆமா. ம்.
தமிழ்நாடு அரசும் அப்ப திமுக அரசுமே வந்து கார்பரேட்டுகளுக்கு ஒரு வழிவகை பண்ணி தராங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குங்க.
ம். ஏன் அதானி வராருன்னா, எல்லா விமான நிலையங்கள் புதுசா வர்றதை ஃபுல்லா அதானி நிறுவனம் தான் கான்ட்ராக்ட் எடுத்து அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இது பரந்தூர்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கர் அளவுல வந்து இது வந்து இந்த ப்ராஜெக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது ஒரு பெரிய திட்டம், அதானிக்கு விசுவாசம் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம். ஓகே. அது நீர்நிலைகள்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து வேற ஒரு ஆளுக்கு கொடுக்குறங்கிற ஏத்துக்கவே முடியாது.
ம்.
அரசு கையில தான் எல்லாமே இருக்கணும். ஸோ தமிழ்நாடு அரசு வந்து இதை திரும்ப பெறணும். முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து இதுல உடனடியாக இந்த சட்டத்தை திரும்ப பெறணும் அப்படிங்கிறது தான் எல்லா சுற்றுச்சூழல் ஆர்வலர்களோட கோரிக்கையாகவும் இருக்கு.
ம்.
மக்களுமே அதான் நினைக்கிறாங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா வரும், இந்த சட்டத்தை வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றினாங்கல்ல, இவங்க சொல்றாங்கல்ல மத்திய அரசு வந்து யார்கிட்டயுமே விவாதத்துக்கே வராம குரல் வாக்கெடுப்பு மூலமா நிறைவேற்றிட்டு போயிட்டாங்க மெஜாரிட்டி வச்சுன்னு.
ம். ஆமா.
அதே பாலிசியில தான் சட்டமன்றத்திலையும் எந்த விவாதத்துக்கும் வந்து கொண்டு வராம இந்த இதை நிறைவேற்றினாங்க.
ம்.
இத்தனைக்கும் அவங்க கூட்டணியில இருக்கிற கட்சிகளே வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா அது விவாதத்தை கொண்டு வராம ஈஸியா நிறைவேற்றி போயிட்டாங்க தமிழ்நாடு அரசு.
ஓகே. ம். அப்ப பாத்தீங்களா, இங்க ஒரு பேச்சு பேசிட்டு அங்க நாடாளுமன்றத்துல போய் பிஜேபிக்கு எதிராக பேசிட்டு வந்து அதே தான் இங்க பண்ணிக்கிட்டு இருக்கு திமுக.
இங்க பண்ணிட்டு இருக்காங்க. ம்.
இதெல்லாம் நியாயமே இல்லை, ஏத்துக்கவே முடியாது. அதனால இந்த சட்டத்துல இருக்கிற ஆபத்துகளை இவ்வளவு பேர் சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறமும் வந்து முன்னோக்கி கொண்டு போறது சரியா இருக்காது.
ம்.
திமுக கண்டிப்பா அதை வாபஸ் வாங்கணும் அப்படிங்கறதுதான் எல்லாரோட கோரிக்கையுமே.
ஆமா வருண், இன்னைக்கு அதிகாலையில மதுரையில நின்னுட்டு இருந்த ஒரு ரயில் பெட்டி அதுல வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சதுல வந்து 9 பேர் வந்து பலியாகியிருக்காங்க.
ம்.
இது என்ன விஷயம், என்ன ஒரு பெட்டி மட்டும் எப்படி எரிஞ்சது அப்படின்ற மாதிரி கேள்வி வரும்போதுதான் வந்து விவரம் தெரிய வருது.
ம்.
என்னன்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோல இருந்து ஆன்மீக சுற்றுலாவுக்காக வந்து ஒரு குரூப் கிளம்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட 60-70 பேர். அவங்களுக்காக சிறப்பா ஒரு ரயில் பெட்டி மட்டும் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அந்த ரயில் பெட்டியை எந்தெந்த ஊருக்கெல்லாம் இவங்க போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்தந்த ஊருக்கு போற ட்ரெயினோட இந்த பெட்டியை வந்து இணைச்சு அனுப்பிடுவாங்க.
ஓகே. ம்.
அப்படி இவங்க வந்து ஒரு 10-15 நாளா தென் மாவட்டங்கள், தென்னிந்திய பகுதிகளில் இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. ராமேஸ்வரம் போறதுக்காக மதுரை வரைக்கும் வந்து இவங்களுடைய அந்த கம்பார்ட்மெண்ட் கோச் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு.
ம்.
ஆனா என்ன ஆகி போச்சுன்னா, அதுல கேஸ் சிலிண்டரு, விறகு, அடுப்பு இதெல்லாம் வச்சு அவங்க உள்ளே சமைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
அதனால ஏற்பட்ட இன்னைக்கு காலையில டீ போடுறதுக்காக வந்து அடுப்பை பத்த வச்சிருக்காங்க. அப்போ விபத்து ஏற்பட்டிருக்கு. கேஸும் இருந்ததுனால அந்த விபத்து வந்து கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லா வந்து பரவிருச்சு. இதுல வந்து 9 பேர் பலியாகியிருக்காங்க.
ஒரு சோகமான செய்தி தான். இதை வந்து இங்கே தமிழ்நாடு அரசுமே வந்து அங்க போய் பார்வையிட சொல்லியிருக்காரு.
ம்.
அமைச்சர் மூர்த்தி போயிருந்தாரு. அதிமுக சார்பில் இருந்து RB Udhayakumar போயிருந்தாரு. ஒரு சோகமான விஷயம். இதுக்கு வந்து நாடே இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க இறந்து போனவங்களுக்கு.
ம். ம். ம்.
ரயில்வே அமைச்சகமுமே வந்து 10 லட்ச ரூபாய் நிதி உதவியை அறிவிச்சிருக்கிறாங்க. இங்க தமிழ்நாடு அரசு சார்பில் முதல்வர் வந்து 3 லட்ச ரூபாய் வந்து நிதி உதவி வந்து தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தென்னக ரயில்வே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆபத்தான விஷயங்களை வந்து எடுத்துட்டு பயணிச்சீங்க அப்படின்னா, ரயில்ல பயணிச்சீங்கன்னா அது ஒரு குற்ற செயல் தான். அதனால இனிமே யாருமே அதை பண்ணாதீங்க அப்படிங்கிறத ஒரு அட்வைஸாவே சொல்லியிருக்காங்க. ஒரு எச்சரிக்கையாகவும் வந்து சொல்லியிருக்காங்க.
ஆனா இதை தாண்டி நமக்கு வேற பெரிய கேள்வி இருக்குல்ல. ஒரு ஒரு ஸ்டேஷனுக்குள்ளே நம்ம போகும்போது அவ்வளவு செக்கிங் நடக்குது, என்னென்ன எடுத்துட்டு போறாங்க கவனிக்கிறாங்க.
ம்.
இவங்க லக்னோ மாதிரி முக்கியமான ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளதான் இந்த குரூப் வந்து உள்ள வந்திருக்காங்க, அந்த ரயில்ல ஏறி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சிலிண்டர், விறகு, அடுப்பு போன்ற எளிதில் தீப்பற்றக்கூடிய விஷயங்களை அவங்க எப்படி உள்ள எடுத்துட்டு வர அனுமதிச்சாங்க, ரயில்வே நிர்வாகம் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்ற பெரிய கேள்வி இங்க வருது.
ம்.
அவங்களுடைய அலட்சியமும் இதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப சொல்றாங்க, இந்த பிரச்சனைலாம் நடந்ததுக்கு அப்புறம் இனிமேல் நாங்க வந்து வட இந்தியால இருந்து வர ரயில்கள்ல வந்து தீவிர சோதனை நடத்துவோம், இந்த மாதிரி பொருட்கள் எதுவும் எடுத்துட்டு வராங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா. அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சிலிண்டர், இது விறகுலாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம், கண்ணுக்கு தெரிஞ்சுதான் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஆனா ரயில்வே நிர்வாகம் கோட்டை விட்டுருக்கு. திரும்பவும் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து ஒரு ஃபெயிலியரை தான் சந்திச்சிருக்காரு மத்திய ரயில்வே அமைச்சர். ஒடிசால ஒரு பெரிய விபத்து, தொடர்ச்சியா அந்த ரயில்வே துறையில வந்து கோளாறுகள் நடந்துகிட்டே இருக்கு.
கண்டிப்பா.
இதை கண்டுக்காம இருக்காரு. பிரதமர் மோடியுமே அவரை பேக் பண்றாரே தவிர அவரை எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரியே இல்லை.
எந்த பதிலும் சரியா வந்து இது வரைக்கும் கிடைக்கல.
ம்.
எந்த விபத்துக்குமே கிளியரான பதில் இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை அப்படிங்கறதான் இன்னொரு பெரிய குற்றச்சாட்டு. வருண், 16 வருஷத்துக்கு அப்புறம் திமுகவின் இளைஞரணி மாநில மாநாடு நடத்த போறதா அறிவிச்சிருக்காங்க திமுக.
ம். ஓ, உதயநிதி வெர்சஸ் எடப்பாடியா அப்ப?
எடப்பாடி நீங்க நடத்தினா நாங்களும் மாநாடு நடத்துறோம் அப்படின்ற கடைசியா வந்து 2007ல வந்து நடத்திருக்காங்க.
ம்.
இப்போ இந்த வருஷம் டிசம்பர் 17ஆம் தேதி வந்து சேலத்துல மாநில மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஓ, சேலத்திலே எடப்பாடி ஊர்லயே ஒரு மாவட்டத்திலே போய் நடத்துறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
சேலத்திலேயே ஆமா ஆமா அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
ஓகே, இனிமே போட்டி வந்து ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் கிடையாது, உதயநிதியோட போட்டி போடுங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை திமுக வந்து கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
உருவாக்கிட்டு இருக்காங்க. கரெக்ட்.
உச்சநீதிமன்றத்துல அந்த காவேரி விசாரணை வந்திருக்கு. காவேரி விவகாரம் விசாரணை நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம்ல. அதுல என்ன சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம்னா, இதுவரையும் எவ்வளவு நீர் தமிழ்நாட்டுக்கு வந்து காவேரி ஆணையம் உத்தரவிட்ட அளவு நீர் வந்து திறந்து விட்டுருக்கீங்களா இல்லையாங்கிறத ஆணையம் வந்து ஒரு அறிக்கையா சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு சார்பில் கோரிக்கை வச்சிருந்தது 24,000 அடி கன நீரை வந்து உடனே திறந்து விடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து உடனே எங்களால் உத்தரவு போட முடியாது, அடுத்து செப்டம்பர் 1ஆம் தேதி இந்த வழக்கை ஒத்தி வைக்கிறோம், விசாரணை முடியட்டும் பார்ப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செப்டம்பர் 1 திரும்பியும் வரும் இந்த வழக்கு.
ஓகே.
அதுக்குள்ள ஆணையம் வந்து அறிக்கையை சமர்ப்பிக்கணும்.
ஆமா, ஆனா இந்த மீன்வெல் கேப்ல விவசாயிகள் தான் அந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. பயிர்கள்லாம் இருக்கு, அதுக்கு தண்ணி தேவைப்படுது.
கண்டிப்பா இந்த காவேரி விவகாரத்துல அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லி ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு.
ஆமா. ஓஹோ, அப்படியாவது என்னைய வந்து கூப்பிடுவீங்க அப்படின்ட்டா?
இல்ல, கட்சியே இல்லையே, இவரை எப்படி கூப்பிடுவாங்க? உயர் நீதிமன்றமும் கட்சி உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
திமுகவுக்கு என்ன, வந்து ஓபிஎஸ் கூப்பிடணும் அப்படின்னு ஒரு பாயிண்ட், அவங்க ஒரு அரசியல் பாயிண்ட் யோசிப்பாங்கல்ல, அதனால அப்பயாவது நம்ம வந்து திரும்பி இருக்கோம் அப்படின்னு காட்டலாம்னு நினைக்கிறாரா நான் தெரியல.
கூப்பிடுவாங்க. கண்டிப்பா. ஆமா, போன வாட்டியே ஜெயக்குமார் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக போர்டை எடுத்து அவர் வச்சுக்கிட்டாரு.
எடுத்தாரு.
ஸோ இந்த வாட்டி அப்படி கூட்டினாங்கன்னா என்ன கூத்தெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆனா ஓபிஎஸ் வந்து ஒரு முடிவுல இருக்காராம்.
தெரியல. ம்.
அடுத்த கட்ட முடிவு என்னவா இருக்கும் இதுக்கப்புறம் அப்படிங்கிறது பரபரப்பா போயிட்டு இருக்கு தேனியே.
ஆ. ஓஹோஹோ.
அப்படியே அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா தெரியலப்பாங்கிற மாதிரி தான் இருக்காங்க.
<laughs>
தலைமை கழக நிர்வாகிகள்ட்ட எல்லாம் நான் பேச வேண்டியது இருக்கு, பேசிட்டு ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
ஏன்னா வந்து இப்போ வந்து வழக்கு வழக்குன்னு போயிட்டு இருந்தா இருக்க கஜானா தான் காலி ஆயிட்டு இருக்குது.
ஓ, காலி ஆயிட்டு இருக்கு. ம்.
மகனுக்கு வேற திரும்ப எம்பி ஆக முடியுமான்னு தெரியாத நிலைமையில தான் இருக்காரு.
ஆமா. ம்.
அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாம்னு இருக்காங்களாம்.
ஓஹோஹோ.
ஒருவேளை மேல்முறையீடு போனா என்னென்ன சிக்கல் வரும்னு பேசிட்டு அதுக்கப்புறம் போலான்னு பாக்குறாங்களாம்.
சரி சரி சரி. இந்த தடவை ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கட்டும்.
ஆமா.
ம்.
ஆனா எடப்பாடி குரூப்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க.
ம்.
செல்லூர் ராஜு வந்து என்ன சொல்றாருன்னா, மதுரையில வந்து கூட்டம் கூடினது இதுவரை நான் பார்த்ததே இல்லை அந்த அளவுக்கு கூட்டம் அப்படின்றாரு.
ஆ. ஓஹோ.
ஒரு படி மேல போய் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இவ்வளவு கூட்டம் கூடினதே இல்லை, எடப்பாடிக்கு தானா சேர்ந்த கூட்டம் அது, அண்ணன் எடப்பாடியார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ஓட்டிட்டு இருக்காரு.
ஆ. ஆஹா. இதுல ரெண்டு விஷயம்.
ம்.
எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியமே ஏற்படல. நீங்க கூட்டத்தை கூட்டி காட்ட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுருச்சு.
ஏற்பட்டுச்சு.
ஆமா. இன்னொன்னு, எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் நீங்க கூட்டம் கூடலன்னு நீங்க சொல்றது ரைட்டு, உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ அது.
ம்.
ஆனா அவங்களுக்கு ஓட்டு விழுந்துச்சு. எடப்பாடி வந்து பொதுச் செயலாளர் ஆனதுக்கு அப்புறம் அந்த தலைமை பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த தேர்தலையுமே ஜெயிக்கலையே அதிமுக.
இல்ல, அந்த பொதுச் செயலாளர் தேர்தலில் ஜெயிச்சிட்டாருல, தனியா போட்டிட்டு அவரே ஜெயிச்சிட்டாரு.
அதுல ஜெயிச்சிட்டாரா?
சரி, ஏதோ சொல்றாங்க.
ஆமா. அருண், இந்தியாவோட வெறுப்பு அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு உத்தரப்பிரதேசத்துல, ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருக்கு. முசாஃபர் நகர் பகுதியில வந்து ஒரு தனியார் பள்ளி, அந்த பள்ளியில ஒரு 7 வயது சிறுவனை சக மாணவர்களை விட்டே வந்து அடிக்க சொல்றாங்க ஆசிரியை திருப்தா தியாகி. இது வந்து ரொம்ப அந்த வீடியோ வெளியாகி ரொம்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு சில மாணவர்கள் நான் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க, அவங்கள வற்புறுத்தி அடிக்க சொல்றாங்க. அந்த மாணவன் வந்து இஸ்லாமிய மாணவன்றனால அந்த மதத்தையும் சொல்லியும் வந்து அந்த இடத்துல அவங்க பேசுறாங்க. இது வந்து ரொம்ப அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
இப்ப அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காக விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த ஆசிரியை வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, என்னால வந்து எந்திரிச்சு போய் அடிக்க முடியாது, அதனாலதான் வந்து மாணவரை திருத்துறதுக்காக நான் வந்து அடிச்சேன் அப்படின்ற மாதிரி அவங்க விளக்கம் கொடுத்திருக்காங்க, மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த வெறுப்பு அப்படிங்கிறது வந்து அந்த மாணவர் மனசுல எவ்வளவு ஒரு காயத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க புரிஞ்சுக்கணும்.
ஆமா, அந்த வீடியோவை பார்க்கும்போதே நமக்கு ஒரு கொந்தளிப்பா தான் இருக்கு. ஏன்னா அந்த மாணவனுக்கு 7 வயது தான் ஆகுது. அவனுக்கு புரிஞ்சுக்காம முடியாத ஒரு வயசு. அந்த வயசுல அவனை வந்து போட்டு அடிக்க சொல்றாங்க. அதை பாக்குறவங்களுக்கு நிச்சயமா வந்து கண்ணுல இருந்து கண்ணீர் வரும். ஏன்னா வரிசையா பசங்க வந்து அடிக்கும் போது அந்த பையனுக்கு எப்படி இருந்திருக்கும்.
ம்.
இதுல அந்த ஆசிரியர் என்ன சொல்றாங்கன்னா, வேகமா அடி ஏன் மெதுவா அடிக்கிறேன்னு கேக்குறாங்க. அப்ப அந்த அவங்க மனசுல ஒரு வன்மம் இல்லாம வேற என்ன இருக்க முடியும்?
ம். கண்டிப்பா.
ஆனா வந்து அவங்க ஒரு சமாளிஃபிகேஷன் மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க, நான் கண்டிப்புக்கு தான் அடிச்சேன் அப்படின்ட்டு.
ம்.
அதுக்கு எல்லா மாணவர்களையும் வர வச்சு அடிப்பாங்க, வேற ஆசிரியர்களே இல்லையா அந்த பள்ளியில கண்டிக்கிறதுக்கு?
ம். பக்கத்துல கூப்பிட்டு வச்சு இவங்க ரெண்டு கண்டிச்சிருக்கலாம். ஏன் வந்து அப்படி அவமானப்படுத்தணும்?
ஆமா, பக்கத்துல கூப்பிட்டு இருந்தா அந்த பையன் வந்திருக்க போறான்.
ம்.
இது கண்டிப்பா வந்து அந்த மாணவன் இஸ்லாமியர் அப்படிங்கிற ஒரே காரணம் தான் அப்படிங்கறதான் யூபில இருந்து நமக்கு வர தகவல்.
இன்னொன்னு, அந்த மாணவனுடைய அப்பா வந்து இல்ல நான் இதை வந்து போலீஸ் கம்ப்ளைண்டா கொடுக்க போறது இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஏன் எதுவும் பள்ளி தரப்புல இருந்து அவருக்கு எதுவும் மிரட்டல் வந்துச்சா அப்படிங்கிற ஆங்கிள்லயும் ஒரு விசாரணை வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, கண்டிப்பா இந்த வந்து தீவிரமா விசாரிக்கணும். அந்த ஆசிரியைக்கு உரிய தண்டனையை வந்து பெற்றுத்தரணும்.
ம்.
யூபியில தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு வெறுப்பு சம்பவங்கள் நடந்துட்டே இருக்கு. ஆனா அங்க உள்ள முதல்வர் யோகி ஆதித்யநாத் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
ஏன்னா அவர் வந்து ஆதித்யநாத் தான் அவர் பேரா இருந்தா கூட யோகின்னு சொல்லணும்னு சொல்றாங்க.
சன்னியாசி.
சன்னியாசி, மடாதிபதி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மதச்சார்பற்ற நாடுல உச்சபட்ச பதவி, மாநில பதவியில இருக்கிற ஒருத்தர் வந்து மத அடையாளத்தோட இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இங்க அடிக்கடி நடக்குதோங்கிற கேள்வியுமே நமக்கு இருக்குது.
ம். ம்.
சமீபத்துலதான் பார்த்தோம், அந்த வெறுப்பு நீங்க சொன்ன மாதிரி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு RPF காவலர் சேத்தன் சிங்கிறவன் வந்து 3 இஸ்லாமியர்களை சுட்டு கொன்னதுக்கு அப்புறம் மோடிக்கும் யோகிக்கும் வாக்களிங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்படின்னா பிஜேபி எதை நோக்கி கூட்டிட்டு போகுதுங்கிற ஒரு கேள்வியுமே இருக்குல்ல. வெறுப்பை தான் பரப்ப நினைக்குதா பிஜேபிங்கிற கேள்வி நமக்கு வருது. மக்களுக்குமே அந்த கேள்வி இருக்குது.
ஆனா ஒண்ணு மட்டும் வரும், அந்த வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு நாள் இந்த விருப்பு அவங்களையும் வந்து ஆட்கொள்ளும். அப்ப வந்து அவங்களுக்கு அந்த பாதிப்பு என்ன அப்படின்றது தெரியும்.
கண்டிப்பா புரியும். இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது ஹரியானால ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏற்கனவே அந்த விஸ்வ இந்து பரிஷத் ஊர்வலம் வந்து அங்க நடந்தது.
ம்.
அது பாஜக மாவட்ட தலைவர் தான் தொடங்கி வச்சாரு. அந்த ஊர்வலம் வந்து நூ அப்படிங்கிற இஸ்லாமியர்கள் அதிகம் வாழ்ற அந்த பகுதிக்கு வந்தப்ப பெரிய கலவரமா மாறுச்சு.
ஆமா.
அந்த கலவரத்துல வந்து நிறைய பேர் உயிரிழப்புகளும் இருந்தது, நிறைய பொருட்சேதமும் இருந்தது. இந்த கலவரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்த யாருமே தண்டிக்கப்படல. ஆனா இஸ்லாமியர்களோட வீடெல்லாம் புல்டோசர் வச்சு பாஜக அரசு இடிச்சுது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் குற்றச்சாட்டை வச்சாங்க.
ம்.
இப்ப திரும்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க பிரச்சனை இருக்குன்னு தெரியும் போது அதே நூ பகுதியில இருந்து அந்த கலவரத்தை வந்து அந்த ஊர்வலத்தை வந்து திரும்ப நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க ஹரியானா அரசு.
ம். ஆமா.
அப்ப பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சே ஹரியானா பாஜக அரசு இதை பண்ணுதா அப்படிங்கிற கேள்வி வருது.
அப்ப யாருக்கு ஆதரவா இவங்க செயல்படுறாங்க அப்படின்ற கேள்வி வருது. இன்னொன்னு, அனுமதி கொடுத்திருக்க கூடாது. ஆனா இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்டர்நெட்டை வந்து நாங்க தடை பண்றோம் 2 நாளைக்கு அப்படின்ற நடவடிக்கை இருக்கு.
ஏன்னா அந்த டைம்ல இன்டர்நெட்ல தானே அந்த வீடியோக்கள்லாம் பரவுச்சு.
ம்.
இந்த தடவை வந்து கலவரம் நடந்தா கூட வீடியோ பரவக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பாஜக அரசை நோக்கி கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க எதிர்க்கட்சி.
ஆமா. அப்ப அசாதாரண சூழல் நடக்குது அப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்களே ஒத்துக்கிறாங்க.
ஆமா, இன்டர்நெட்டை முடக்கி அவங்களே ஒத்துக்கிறாங்க. முடக்கிறதுக்கான காரணமும் இதாக தான் இருக்கும். ஏன்னா மணிப்பூர்லேயே வீடியோ பரவுறதுனாலதான் இன்டர்நெட்டை முடக்குனாங்கங்கிற பேச்சு இருக்கு. அங்க ஒரு இனக்கலவரம் நடந்துட்டு இருக்கு. இப்ப இங்க மத கலவரம் ஹரியானால.
இன்னொன்னு அந்த மணிப்பூர்ல அந்த வீடியோ வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவங்களுடைய தலை பெருசா வந்து உருள ஆரம்பிச்சுது.
ஆமா, அதனாலதான் இப்ப இன்டர்நெட்டை பேன் பண்றாங்க போல.
வருண், நீங்களாம் என்ன தமிழ்நாட்டுல என்ன ஆளுநர் முதலமைச்சர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நாங்க போடுறோம் பாரு சண்டை அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப் ஆளுநர் யாரு, பன்வாரிலால்
ம். ம். ஆ. ஆ. பன்வாரிலால் அவர் இங்கேயே பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாரு.
அவர் தாங்க ஆரம்பிச்சு விட்டது இந்த ட்ரெண்டை.
ஆ.
இப்ப வந்து பஞ்சாப்ல போய் விளையாடிக்கிட்டு இருக்காரு.
ஆ. ம்.
என்னன்னா பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மானுக்கு வந்து கடிதங்கள் எழுதுறாரு ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்.
ம்.
என்ன அப்படின்னா, மாநிலத்துல நிறைய வந்து போதைப் பொருட்கள் பயன்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய சம்பவங்களை குறிப்பிட்டு இதுக்கெல்லாம் என்ன விளக்கம் தர போறீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு.
ம்.
பகவந்த் மான் அதை வந்து மதிக்கவே இல்லை, பொருட்படுத்தவே இல்லை. உங்களுக்கு என்ன, நான் எதுக்கு விளக்கம் தரணும், you are just a postman.
ஓ!
நீ வந்து ஆமா, நீங்க லெட்டரை போய் டெலிவரி பண்ணலாமே தவிர உங்களுக்கெல்லாம் யாரும் லெட்டர் போட முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு.
அப்படிங்கிற ஒரு மோட்ல போயிட்டாரா? ஓஹோ!
ஆமா, இவர் பொறுத்து பொறுத்து பார்த்து என்ன ஆயிட்டாருன்னா, இப்ப நீங்க வந்து எனக்கு பதில் சொல்றீங்களா இல்ல ஆர்டிகல் 356 படி குடியரசு தலைவருடைய ஆட்சியை வந்து இங்க அமல்படுத்துறதுக்கு நான் கடிதம் எழுதுவா அப்படின்னு வந்து ஒரு டைரக்ட் மிரட்டல் விட்டுருக்காரு.
ம். ம். ஓ! ஆட்சியே கலைச்சிருவோங்கிற மாரி எகிறி இருக்காரா?
ஆமா ஆமா.
ஓகே. இந்த ம்.
பாருங்க, மக்கள் கியூல நின்னு ஓட்டு போட்டு அவ்வளவு செலவு பண்ணி தேர்தல் நடத்தி ஒரு ஆட்சி அமைச்சுன்னா இவருக்கு பதில் அளிக்கலன்னா ஆட்சியை கலைச்சிட்டு போவாராம்.
எனக்கு லெட்டர் வரலல்ல. இப்ப பாருங்க நான் என்ன பண்றேங்கிற மாரி பண்ணியிருக்காரு.
என்ன ஆளுநர்கள் பண்ற இதா இருக்கு.
ஆமா, இருக்குதுல்ல. இன்னொரு பக்கம் தேசியவாத காங்கிரஸ் மகாராஷ்டிரால பிரிஞ்சு போனாரு அஜித் பவார்.
ம்.
பாஜக சிவசேனாவோட கூட்டணி ஆட்சியில போய் இணைஞ்சுக்கிட்டாரு துணை முதல்வரா.
ம். ம்.
இப்ப சரத்பவாரோட பொண்ணு சுப்ரியா சூலே என்ன சொல்றாங்கன்னா, கட்சி பிளவே படல, அஜித் பவார் எங்க கட்சியோட மூத்த தலைவர் அப்படின்றாங்க.
ம். ம். இது எப்படி எடுத்துக்கிறது?
இது என்ன பண்றது, எப்படி எடுத்துக்கிறதுனே புரியல.
இது அவரு பிஜேபி பக்கம் போயிட்டாரு, துணை முதலமைச்சர் பதவி வாங்கிட்டாரு, அங்க போய் இவங்களை வந்து கலாச்சிக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஆனா இவங்க வந்து பிரியலன்றாங்க.
ஆமா, சுப்ரியா சூலே சொல்றாங்க ஓகே. சரத்பவார் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி சொல்றாங்களே அப்படின்னு அவங்கள்ட்ட அவர்கிட்ட போய் கேட்டா அவங்க சொல்றது சரிதானே, எங்க கட்சி பிளவுபடல, தேசிய அளவுல ஒரு கட்சி பிளவுபட்டிருந்தாதான் ரெண்டா போயிடுச்சுன்னு சொல்ல முடியும்.
ம். ம்.
அவர் இன்னும் வேற கட்சிக்கு போல, அவர் ஒரு மாற்று பாதையில தான் போயிருக்காரு.
இல்ல, நம்ம கரெக்டா தானே யோசிக்கிறோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
நம்ம கரெக்டா தானே பேசுறோம், அவர் பேசுனதை நம்ம பேசுறோம்.
அததான் பேசணும்.
அதாவது அவர் வேற பாதையை தேர்ந்தெடுத்து போயிருக்காரே தவிர அவரு எங்க கட்சி ஆள் தானே அவரும் சொன்னாரு.
ம். ஆனா
சொல்லிட்டு இப்ப என்ன பண்ணிட்டாரு, இது பெரிய விவாதமான உடனே சரத்பவார் ஒரு ஸ்பைங்கிற ரேஞ்சில் பேச ஆரம்பிச்சோன்னா, பிஜேபியோட ஸ்பைங்கிற ரேஞ்சில் பேச ஆரம்பிச்சோன்னா, இல்ல இல்ல நான் அப்படி சொல்லவே இல்லை, அது தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க மீடியாஸ்லாம் சொல்லிட்டு அந்த பக்கம் திரும்பிட்டாரு.
ம்.
ஆனா அவர் பேசின அத்தனையுமே பதிவுல இருக்குது. பட் ஆனா அவர் இப்படி மாறிட்டாரு.
என்ன இது? ஆனா ரொம்ப புதுசா இருக்குல்ல இது.
ஆமா, இது புதுசா இருக்கு, கட்சி உடையலன்றாரு. ஆனா வந்து காங்கிரஸ் ரொம்ப நம்புறாங்க.
அஜித் பவார் வந்து இப்ப போயிருந்தா கூட திரும்ப சரத்பவார் கிட்ட வந்துருவாரு.
ம்.
பிஜேபி வந்து பாவம் பண்ணிக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி அமலாக்கத்துறையை வச்சு கட்சியை உடைச்சிட்டு இருக்கு, ஆனா திரும்ப வந்துருவாருன்னு மகாராஷ்டிரா காங்கிரஸ் நம்புறாங்க அஜித் பவார்.
அது எப்படி நம்புவாங்க? இவன் அஜித் பவார் அங்க போனதுக்கு அப்புறம் அவர் மேல இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுலாம் இருக்குன்னு பேசுனாங்க, திரும்பி வந்தா அதெல்லாம் வந்து சரியாயிருமா?
அதானே அங்க போனதுக்கு அப்புறம் பேசிவிட்டு இப்ப வந்து வந்தா பேச இவங்களும் அதே மாதிரிதான் போல, பிஜேபி மாதிரிதான் போல இவங்களும்.
நீங்க அதே மாதிரிதான் இருக்காங்க போல இருக்கு. எல்லாம் வாஷிங் பவுடர் நிர்மா தான்.
ஆமா.
ம்.
மணிப்பூர்ல அந்த பாலியல் வன்கொடுமை சம்பவங்களை வந்து உச்சநீதிமன்றம் விசாரிச்சுட்டு இருந்தாங்கல்ல. இப்போ வந்து அந்த வழக்குகள் நிறைய வந்துட்டே இருக்கு.
ஆமா.
அந்த வழக்குகள் எல்லாம் வந்து மணிப்பூர் நீதிமன்றத்துல விசாரிச்சா சரியா இருக்காது அப்படின்னு சொல்லி அசாம் நீதிமன்றத்துல வந்து மாத்திருக்கு உச்சநீதிமன்றம்.
ம். ஓகே.
ஸோ சிபிஐயுமே இதுல விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிறது தான்.
ம்.
வன்முறையையும் வந்து பெருமளவுல கட்டுப்படுத்தல. அங்கங்க வீடுகள் தீக்கிரையாகிட்டு தான் இருக்கு இன்னைக்கும் மணிப்பூர்ல.
ம்.
அந்த பெண்களுக்குமே வந்து நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட கோரிக்கையும்.
ஆமா.
ஸோ இப்போ உச்சநீதிமன்றம் அசாம் நீதிமன்றத்துக்கு மாத்திருக்காங்க. ஸோ அந்த வழக்கு போற பாதையை வந்து நம்ம இனிமே பார்ப்போம்.
பாப்போம்.
ம்.
இன்னொரு பக்கம் லடாக் போயிருக்கிற ராகுல் காந்தி அங்க வந்து மக்கள் கிட்ட வந்து பேசியிருக்காரு. அப்ப பேசும்போது என்ன சொல்றாருன்னா, மோடி சொல்றாரு ஒரு இன்ச்சு கூட இந்தியாவுடைய எல்லையில வந்து சைனா வந்து ஆக்கிரமிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க வந்து பார்த்தா தெரியுது சைனா இந்தியாவுடைய இடங்களை வந்து எடுத்துட்டு இருக்கு, மோடி சொல்றது அப்பட்டமான ஒரு பொய் அப்படின்றத வந்து பேசியிருக்காரு.
ம். ம்.
ம்.
பேசியிருக்காரு. பிஜேபியில அதுக்கு தான் என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி வந்து அபத்தமா பேசுறத வழக்கமா வச்சிருக்காரு, அதை தான் இப்பயும் பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு எப்பவும் போல நேருவுக்கு போயிட்டாங்க.
ம். ம். ஆ.
1952ல நேரு வந்து அந்த எல்லையில பதற்றம் இருந்த போதே சீன வீரர்கள் பட்னியால சாவுறாங்கன்னு சொல்லிட்டு டன் கணக்குல அரிசியை கொடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணாரு. இது வரலாற்றிலே மன்னிக்க முடியாத ஒரு குற்றம்.
ம்.
இவங்க பண்ணிட்டு சீனாவுக்கு எல்லாம் பண்ணிட்டு இப்ப எங்களை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராகுல் காந்தி சொல்றது எல்லாமே பொய்ன்னு அவரு சொல்லிட்டு இருக்கா, பிஜேபில இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, பசியில ஒருத்தர் இறக்குறாருங்கிறதுக்கு நாங்க அரிசி கொடுத்தது எப்படி தப்பாகும், அது எப்படி வரலாற்று பிழைன்னு சொல்றீங்கன்னு திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இந்த எல்லை பிரச்சனையை வச்சு திரும்ப வந்து ரெண்டு தரப்புக்கும் சண்டை போயிட்டு இருக்குது.
ம். ம். ஆனா இந்த பிஜேபி வைக்கிற அந்த வாதம் எனக்கு இப்பயுமே புரியல.
ம்.
60 ஆண்டுகளாக 70 ஆண்டுகளாக நடக்காதது வந்து இப்போ இந்தியாவில் நடந்திருக்கு. ஏன் 60 வருஷத்துக்கு முன்னாடி டெக்னாலஜி எப்படி இருந்துச்சு, அறிவியல் எப்படி இருந்துச்சு, நாட்டு மக்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு, அதையும் வந்து நீங்க 2023 1947 கம்பேர் பண்ண எப்படி வந்து சமமாகும்?
அது இருந்துச்சு, சரியா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி. இன்னொன்னு, புதிய இந்தியா பிறந்ததுக்கு அப்புறம் பழைய இந்தியாவை பத்தியே ஏன் பேசிட்டு இருக்காங்க?
ஏன் பேசிட்டு இருக்காங்க? அதானே, பழசு என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நீங்க புதுசா ஏதாவது பண்ணுங்க.
ஆமா.
ம்.
இன்னொரு பக்கம் ஜி வந்து அந்த பிரிக்ஸ் மாநாட்டை முடிஞ்சுட்டு கிரீஸ் நாட்டுக்கு வந்து பயணப்பட்டிருக்காரு. அங்க வந்து அதிபர் கேத்ரினா அவங்கள சந்திச்சிருக்காரு. கிரீஸ் நாட்டோட உயரிய விருதையுமே வந்து பிரதமர் மோடிக்கு கொடுத்திருக்கிறாங்க. The Grand Cross of the Order of Honour.
ஆ.
இது ரொம்ப கஷ்டப்பட்டு இப்ப மனப்பாடம் பண்ணி சொல்லியிருக்கேன். இந்த விருதை தான் வந்து பிரதமர் மோடிக்கு கொடுத்திருக்கிறாங்க.
எதுக்கு கொடுத்தாங்க?
அவர் வந்து பல சாதனைகளை உலக அரங்குல படைச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்காக நம்ம நாட்டுக்கு வேற வந்திருக்காரு. எதுவும் கொடுக்காம அனுப்புனா நல்லா இருக்காதுன்னு இந்தாங்க விருதுன்னு சொல்லிட்டு ஒரு லென்த்தா கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
ஓஹோ ஹோ ஹோ.
அதுக்கப்புறம் இங்க வந்துட்டு இஸ்ரோக்கு போயிருக்காரு. டைரக்டா வந்தோடனே அங்க நேரடியா போயிட்டாரு.
ஆமா, இங்க பிரதமர் வந்து விமான நிலையத்துல வந்து இறங்குறாரு.
பெங்களூர்ல.
ஆமா, அவருக்கு வரவேற்பு கொடுக்கறதுக்காக வைக்கப்பட்ட பேனர்கள்லாம் பார்க்கணும் நீங்க.
ம். ம்.
உங்க பேனர்ல வந்து விக்ரம் லேண்டரு, ரோவரு அதெல்லாம் போட்டு பிரதமர் மோடியோட படம் இருக்கு.
ம். ஓ.
ஆனா இவர் போறது என்னவோ சயின்டிஸ்டுகளை வாழ்த்த, ஆனா இவர் என்னவோ வந்து ராக்கெட் அனுப்புன மாதிரி வந்து எல்லா பேனரும் வச்சிருந்தாங்க பாஜக காரங்க.
ம். இருந்தாங்க.
ஆமா,
அவருக்கும் ஒரு பங்கு இருக்குல்ல இஸ்ரோல.
என்ன என்ன கொடி ஆட்டினாரா?
அவரு வந்து அன்னைக்கு ஆட்டினாரு இல்ல, இஸ்ரோல வந்து அவரு தானே மேற்பார்வையில தானே போயிட்டு இருக்கு அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பிஜேபியில.
அப்படி.
அதனால வந்து அவர் போயிருக்காரு அங்க. என்ன சொன்னாரு அங்க போயிட்டு?
ஆமா, அங்க போயிட்டு வந்து சயின்டிஸ்டுகளை எல்லாரையுமே வந்து வாழ்த்தினாரு.
ம்.
வாழ்த்தி பாராட்டிட்டு இந்த சந்திரயான் 3 இந்த விக்ரம் லேண்டர் லேண்ட் ஆச்சுல, அந்த ஸ்பாட்டை வந்து சிவசக்தி அப்படின்னு வந்து நம்ம இனிமேல் கூப்பிட போறோம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காரு.
ம். சக்தியா?
ஆமா, மாசு அப்படின்றாரு.
சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுன்றாரா?
இன்னொன்னு வந்து இந்த ப்ராஜெக்ட்ல பெண் சயின்டிஸ்டுகள் அதிகமா இருந்தாங்க, அதனால அவங்களுக்கு ஒரு மரியாதை செய்யற விதமாகவும் இந்த பேரை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
அதே மாதிரி சந்திரயான் 2 அது வந்து லேண்ட் ஆன இடம், அது வந்து லேண்ட் ஆகல, விபத்தாச்சு.
ஓகே. ம். கிராஷ் ஆச்சு.
இருந்தாலும் அந்த இடத்த வந்து திரங்கா, திரங்கானா இந்த மூவர்ண கொடி அப்படின்னு அர்த்தம். அந்த திரங்கா அப்படின்ற ஸ்பாட்டை நம்ம அழைக்க போறோம்.
ம். ஓஹோ.
தோல்வியாக இருந்தாலுமே அது வந்து நம்ம தோல்வியில இருந்து எவ்வளவு தூரம் பயணிக்கலாம் அப்படின்றத எடுத்துக்காட்டா அந்த பேரை நம்ம கொடுக்குறோம்னு இருக்காங்க.
ஓகே. திரங்கா டு சிவசக்தி.
ஆமா,
ஜி பாட்டு பேரை வச்சு விட்றாரு. நிலவுல இருக்கிற ஏலியன்ஸ் எல்லாம் கோச்சுக்க மாட்டாங்க.
அவங்க எங்க இப்ப நேரம் பட்டா போட்டிருப்பாங்களாங்க.
ஆமா, நிதின் கட்காரி வேற டோல்கேட் வைக்க போறாருன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அந்த மாதிரி ஓட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஆகஸ்ட் 23 இந்த சந்திரயான் 3 லேண்டர் வந்து லேண்ட் ஆன அன்னைக்கு வந்து இனிமேல் இந்தியாவுல நேஷனல் ஸ்பேஸ் ரிசர்ச் டே அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்கார் பிரதமர் மோடி.
ம். ம்.
ஒவ்வொரு ஆண்டும் அதை கொண்டாடுவோமா.
ஓகே, கொண்டாடிடலாம்.
என் கூட பழகுனா உருப்படாம போவோம்னு தெரிஞ்சும்
பழகுற அந்த மனசுதான் சார் கடவுள் அப்படின்னு நட்பை சொல்றாங்க.
டைம் சரியில்லையா?
ஆமா, சும்மா பிறந்ததுல இருந்தே
கொஞ்ச நாளாவா? ஆமா. இப்போது நம் தலைவர் நிலவுக்கு பாத யாத்திரை செல்வார்.
அப்படின்னு அண்ணாமலை பார்த்து சொல்றாரு.
கோத்துட்டு எப்படியும் அடுத்த வருஷம் நமக்கு ஒரு அவார்டு கன்ஃபார்ம்.
அப்படின்னு கேரளா ஸ்டோரி வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
ஒருங்கிணைப்பு, ஒரு என்னது தேச ஒருங்கிணைப்பு, ஒருமைப்பாடு.
தேசிய ஒருமைப்பாடு.
இதோ வந்துட்டேன்.
நான் வருண், விருது கொடுத்துருவோமா?
ம். குடுத்துடலாம். நம்ம பிரதமர் மோடிக்கு குடுக்கலாம்னு பார்த்தா, அவர் தான் கிரீஸ் நாட்டுல போய் லென்த்தா ஒரு விருது வாங்கிட்டு வந்துட்டார்ல.
ம். வாங்கிட்டு வந்துட்டாரு. சரி.
அதனால இங்க வந்து தமிழ்நாட்டுல ஒரு ஆபத்தான சட்டத்தை அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிற திமுக அரசு, அதே மாதிரி அதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறாரு ஆளுநர்.
ஆ. ம். ஆமா, அதாவது எந்த வித கேள்வியும் கேட்காம ஒப்புதல் கொடுத்திருக்காரு,
இதுக்கு இவங்க எந்தவித விவாதமும் நடத்தாம அதை நிறைவேற்றிருக்கிறாங்க திமுக அரசு.
நிறைவேற்றிருக்காங்க. ம்.
ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஒரு மோசமான விஷயத்த செஞ்சிருக்கிறாங்க. எல்லாத்துலயும் அடிச்சுக்கிறவங்க இதுல மட்டும் ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்களே அப்படிங்கும்போது இதை நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கனால இதுக்கு அவார்டு கொடுத்துடலாம்ல.
ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. கண்டிப்பா கொடுத்துடலாம்.
ஆமா, அந்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் படத்துல அண்ணே நாகராஜ் அண்ணே அப்படிம்பார்ல விஜய் சேதுபதி.
அன்னைக்கு வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு வந்து திடீர்னு சேர்ந்துக்கிட்டு வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி இந்த விருது.
ஆமா ஆமா, அண்ணே நாகராஜ் அண்ணே விருதை ஸ்டாலினுக்கும் RN ரவிக்கும் கொடுத்துட்டு கிளம்பிடலாமா?
கிளம்பிருவோம்.
ஓகே, நன்றி.
நன்றி.